வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Enclaim நிறுவனத்தில் எப்படி பில் அப்லோட் பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோ தான் இது. பக்காவாக ரன் ஆகிட்டுருக்கு. பேமெண்ட்லாம் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா பில்லும் அப்லோட் பண்ண முடியாது. அதாவது ப்ராப்பராக ஜிஎஸ்டி பண்ணியிருக்கணும், கம்ப்யூட்டர் பில்லாக இருக்கணும். ஓகேங்களா? கிளியராக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், அந்த எழுத்துக்கெல்லாம் தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? கரெக்டாக கிராப் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணிங்கன்னா ஒரு மூணு நாள் நாலு நாளில் அந்த பில்லுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா? பண்ணும்போது கரெக்டாக பண்ணுங்கள். எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இதுபோல் வந்து பில்லை வந்து கிராப் பண்ணிக்கணும் நீங்கள். ஓகேங்களா? இந்த அப்லோட் பில்லுன்ற ஏரியாவில் போயிட்டு ஒன்று நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதில் போய் அப்லோட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஃபோட்டோ எடுத்திருந்தா கேலரியில் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இது போல் ப்ராப்பராக க்ராப் பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். கரெக்டாக வச்சு க்ராப் பண்ணுங்கள் அதை. ஓகேங்களா? கரெக்டாக அந்த பொசிஷன் ஓரளவு வந்தோடனே அந்த எழுத்து ஓரளவு தெளிவாக இருக்கிற வரைக்கும். இந்த பில்லே பார்த்தீங்கன்னா டிம்மாக இருக்குது. சரி, வீடியோவில் அப்லோட் பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்கேன். ஆனால் போதும், மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிலாம் கரெக்டாக இருக்கணும். அதுபோல் பில்லை அப்லோட் பண்ணுங்கள். நம்ம சும்மா கடை பில்லு, மளிகை பில்லாம் எல்லாமே அப்லோட் பண்ணலாம். எல்லாமே ஜிஎஸ்டி பில்லு. ஓகேங்களா? ஜிஎஸ்டி இருக்கணும் ப்ராப்பராக. அதில் வந்து கஸ்டமர் நம்பர் இருக்கணும், பில் நம்பர் இருக்கணும். இது எல்லாமே இருந்தால் தான் கரெக்டாக நமக்கு அந்த பில்லுக்கான பேமெண்ட் வரும். ஓகேங்களா? அதனால் கரெக்டாக வந்து கிராப் பண்ணி கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணுங்கள். சரிங்களா? பண்ணிவிட்டு இங்கே டாப்பில் வந்து டிக் மார்க் பாரு, அதை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில் கொடுத்துடணும். அதாவது பிராண்ட் அண்ட் ஷாப், அதாவது எந்த கடை, ஓகேங்களா, ஹாஸ்பிட்டலாக என்ன அப்படின்ற மாதிரி கொடுத்துருங்க. அடுத்தது பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. அடுத்தது வந்து டேட் ஆஃப் பர்ச்சேஸ், நம்ம எந்த டேட்டில் பண்ணணும்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு வாரத்துக்குள்ளே அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? இது டேட், பில் டேட் டச் பண்ணால் அது டேட் வரும், கரண்ட் டேட். ஓகேங்களா? ஆல்ரெடி இந்த மந்த் கரெக்டாக ஷோ ஆகும். நீங்கள் எந்த டேட் பண்ணீங்க, ஏழு நாளுக்குள்ளே இருக்கணும். அதை டேட் என்னவோ நான் இப்போ ஒன்பதாம் தேதி பண்ணேன் கொடுத்துட்டு ஓகேன்னு கொடுத்தா நமக்கு அதில் டேட் ஷோ ஆகிடும். ஓகேங்களா? இதில் பில் நம்பர் போட்டுக்கணும். அடுத்தது டோட்டல் அமௌண்ட் நம்ம எவ்வளோவுக்கு பர்ச்சேஸ் பண்ணோம் அந்த போடணும். அடுத்து வந்து பில் கேட்டகரி போடணும். ஓகேங்களா? பில் கேட்டகரி வந்து நம்ம எதில் இருக்குது, நம்ம ஹெல்த் அண்ட் பிஸ்னஸாக, ஃபுட்டாக, எதுக்காக செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. அடுத்தது கமாண்ட் வந்து நியர்பை ஹவுஸ்னே கொடுத்துருங்க.
ஓகேங்களா? நம்ம எதாவது கொடுக்கலாம், ரொம்ப சிம்பிளாக எல்லாத்துக்குமே இதே கூட கொடுத்துடலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துங்க. ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஹவுஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டேன். நியர் my நான் ஹவு ஹவுஸ்ன்னு நினச்சிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுங்க. ஓகேங்களா? கொடுக்கும்போது நமக்கு அதுக்கான பேமெண்ட் வந்துடும். ஓகேங்களா? நியர் my ஹவுஸ்னு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் என் பையனுக்கு காமிச்சேன், மெடிசன் வாங்கினேன். ஓகேங்களா? அந்த மெடிக்கல் பில் தான் இது. டோட்டல் அமௌண்ட் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. ஹெல்த் அண்ட் பிஸ்னஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பில் இருக்கு இல்லையா, அதை கொடுத்துக்கிறோம். கொடுத்துட்டு are you sure to submit கேட்கும், எஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? எஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பில்லு சப்மிட் ஆகிடும். இப்போ செக் பண்ணால் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வரும். ஓகே, எந்த டேட் பர்ச்சேஸ் பண்ணோம், பிஸ்னஸ் கான்டாக்ட் நம்பரு, கமெண்ட் வந்து அதில் இருக்குது பாருங்கள், நியர் my house அப்படின்னு சொல்லிட்டு, கேட்டகரி வந்து ஹெல்த் அண்ட் பிஸ்னஸ். அவ்வளோதான். பில்லு வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு இங்கே பணம் தந்துட்டுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம எப்படியும் பார்த்தா இந்த பில்லை குப்பையில் தான் போட போகிறோம். குப்பையில் போகிறதுக்கு முன்னாடி இந்த சின்ன வேலையை செஞ்சால் நமக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து நான் ரெண்டு பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் ரெண்டாவது பில் அப்லோட் பண்ணதால் இன்னும் வரல. கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். இதில் இதில் வந்து ரெஃபர் லிங்க் எடுக்கிறது மேலே இந்த மூணு லைனில் டச் பண்ணிட்டு ஜாயின் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த ரெஃபர் லிங்க் கொடுத்தா உங்களுக்கு கீழே சர்க்கிள் ஃபார்ம் ஆகும் இல்லையா? இதுக்கு வந்து ஆறு சர்க்கிள் இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. மொத்தம் ஆறு சர்க்கிளில் ஃபஸ்ட்டு சர்க்கிளில் வந்து எனக்கு கீழே நாலு பேர் வந்து என்னுடைய டவுன்லைனில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த நாலு பேரும் பில் அப்லோட் பண்ண பண்ண எனக்கு இன்கம் வந்து வேறு லெவலில் வந்துட்டுருக்கும். இது வந்து பார்த்தா முற்றிலும் இலவசம்தான். ஓகேங்களா? ஃப்யூச்சரில் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு ஃப்ரீயாகவே இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நம்ம வருமானம் பார்க்க முடியும். ஓகேங்களா? இதில் போயிட்டு உங்கள் லிங்க் எடுத்துக்கலாம். நம்ம என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாமே இதில் வந்து ரேட்டிங் கொடுத்துக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ரெஃபர் லிங்கை காப்பி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் இல்லைனா உங்கள் லிங்கை பண்ணிக்க வேண்டியதான். நான் இப்போ ரெண்டு பில்லு வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? டோட்டல் பில்ஸ் வந்து ரெண்டு, டோட்டல் ஸ்பெண்டிங் வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து நானூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபா. ஓகேங்களா? இப்போ அப்லோட் பில் வந்து டச் பண்ணிட்டு நீங்கள் அடுத்தது வேணாம், அடுத்து மூணாவதாக ஒரு பில் அப்லோட் நான் பண்ண போகிறேன். அடுத்த பில் அப்லோட் பண்ணுறேன், டேக் ஃபோட்டோ இல்லைன்னா அப்லோட் மொழியை நம்ம பண்ணி தான் இதை போய் பண்ணிக்க வேண்டியதான். ஓகேங்களா? இப்போ நீங்கள் மூணாவது ஒரு பில் அப்லோட் பண்ணாலும் திரும்ப போய்ட்டு அப்லோட் பில்ஸில் போய்ட்டு நீங்கள் பண்ணிக்க வேண்டியதான். எத்தனை பில் வேணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு எத்தனை தான் பண்ணணும்னு கிடையாது. ஓகேங்களா? நீங்களும் உங்கள் நண்பர்களும் இந்த வேலையை தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு வருமானங்கள் வந்து பல மடங்கு இருக்கும். இதில் எப்படி வருமானம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்ற டீட்டெயில் வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒர்க்கு இதுதான். ஓகேங்களா? நம்ம குப்பையில் தூக்கி போட போகிறோம். அந்த பில்லை எடுத்து இதில் அப்லோட் பண்ணால் நமக்கு வருமானம் தந்துட்டுருக்காங்க. அது டவுட் தான் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே நம்ம டீட்டெயில் கொடுத்தா தான் நமக்கு எல்லாமே பக்காவாகும். இதில் நம்ம சப்போஸ் பேமெண்ட் வரல, ஏதாவது ஒரு இஷ்யூனா நம்ம டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. ஓகேங்களா? இந்த மேலே சிம்பிள் இருக்குது பாருங்கள், அந்த பெல் சிம்பிள் அழுத்திட்டு நீங்கள் இதில் போய்ட்டு டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம். எல்லா ஆப்ஷனும் இருக்குது. ஓகேங்களா? நம்ம வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்க மாதிரி செக் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்குது பாருங்கள், டவுன்லைனில் இதை டச் பண்ணால் நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் டேட்டாவை கொடுக்கணும். எடிட் ப்ரொஃபைலில் போய்ட்டு எல்லாமே கொடுத்துக்கலாம். Bank account, change password, K Y C complete பண்ணிக்கிறது. இப்போ கேஒய்சியில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் Aadhaar number, PAN number, Aadhaar image, PAN image இதெல்லாம் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஃபுல்லாக லீகலாக பண்ணிகிட்ருக்காங்க, பக்காவாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க கம்பெனி. சரிங்களா? பேமெண்ட்லாம் பக்காவாக கொடுத்துருக்காங்க. மினிமம் விட்ராவல் வந்து நூறுரூவா இருந்தாலே நம்ம விட்ராவல் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? மேற்கொண்டு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.